Covai அரசு மருத்துவமனையில் பல்வேறு பிரிவுகளை திறந்து வைத்த மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் 50 நபர்களுக்கு இலவச கண் கண்ணாடி வழங்கினார். இந்த நிகழ்வில் புதுப்பிக்கப்பட்ட மனநல அவசர சிகிச்சை மற்றும் மீள்மையம், பச்சிளம் குழந்தைகளுக்கான பிரிவு, துணை இனப்பெருக்க மையம் ஆகியவை திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பேசும்போது, Covai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் அண்மைய வளர்ச்சிப் பணிகள் மற்றும் மாநிலத்தின் முக்கிய மருத்துவ திட்டங்கள் குறித்து விரிவாக பேசினார். Covai அரசு மருத்துவமனையில் அபரிமிதமான வளர்ச்சி குறித்து பேசிய அவர், கடந்த 4 ஆண்டுகளில் Covai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கட்டமைப்பில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை எட்டி உள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
கல்லூரி மருத்துவமனையில் மட்டும் 414 கோடியே 13 லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு திட்டங்கள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சீமாங் கட்டிடம், இளங்கலை மற்றும் மருத்துவ படிப்புக்கு 150லிருந்து 250ஆக உயர்த்தும் வகையில் கட்டமைப்பை மேம்படுத்தியது. 285 கோடி ரூபாய் செலவில் ஒரு பன்னடுக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை கட்டிடம், 1.5 கோடி மதிப்பீட்டில் பச்சிளம் குழந்தை தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம், இப்படி ஏராளமான புதிய மருத்துவ கட்டமைப்புகள் ஏற்கனவே 414 கோடியே 13 லட்சம் ரூபாய் செலவில் மருத்துவத்துறையின் வரலாற்றில் Covaiக்கு வேற எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த அளவுக்கான கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்பட்டு தற்போது பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இப்பொழுதும் கூட 2 கோடியே 45 லட்சம் மதிப்பீட்டில் நீராவி சலவை வசதிகளுடன் கூடிய ஒரு சலவை அமைப்பு, நவீன உபகரணங்களுடன் கூடிய சலவை அமைப்பு ஒன்று கட்டும் பணி நிறைவடையும் தருவாயில் இருக்கிறது. அதற்குரிய உபகரணங்கள் வந்தவுடன் அந்த நீராவி சலவை வசதிகள் இந்த மருத்துவமனையில் தொடங்கி வைக்கப்படவிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அளித்த வாக்குறுதி தொடங்கி வைத்த நிகழ்வு என்கின்ற வகையில் 9 கோடியே 65 லட்சம் மதிப்பீட்டில் இந்த மருத்துவமனை வளாகத்தில் மழைநீர் வடிகால்வாய்கள் மற்றும் சாலைகள் அமைக்கும் பணிகளுக்காக 9 கோடியே 65 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அந்த பணிகளும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவைகள் மட்டுமல்லாது.